வன்முறை வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. இதில் சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய தண்டனை நிறுத்தி வைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது குறித்த விரிவான விவரங்களை நமது நீதிமன்ற செய்தியாளர் மதனிடம் தொடர்ந்து கேட்டு பெறலாம். மதன், மிகுந்த எதிர்பார்ப்பு மிகுந்த ஒரு மேல்முறையீடாக இது பார்க்கப்படுகிறது. தமிழக அமைச்சரின் பதவி தப்புமா, அவருக்கான தண்டனை என்பது நிறுத்தி வைக்கப்படுமா என்பது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகள் எல்லாம் எழுகின்றன. அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே நிறுத்தி வைத்திருந்தது. அவர் குற்றவாளி என்பதை அறிவித்துவிட்டு உங்களுக்கு மேல்முறையீடு செய்யலாம், அதற்கான வாய்ப்பை தருகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இன்று என்ன சூழல், எப்பொழுது இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சட்ட விவரங்கள் அனைத்தையும் பதிவிடலாம் மதன்.
கண்டிப்பாக சிவி, அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கடந்த 1998ஆம் ஆண்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பாகலூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றது. அப்போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட போது காவலர்களுடைய அந்த வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு கொளுத்தப்பட்டன. இதையடுத்து பாலகிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்ட 108 பேர் மீது சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், பொது சொத்துக்களை சேதப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கானது ஏற்கனவே கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதன் பின்னர் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்போது புதிதாக துவங்கியுள்ள சிறப்பு நீதிமன்றம், அதாவது எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களுக்கான வழக்குகள், குற்ற வழக்குகள் விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட இந்த நீதிமன்றத்தில் பாலகிருஷ்ணா மீதான அந்த வழக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் சமீபத்தில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி சாந்தி, அதாவது தற்போது பாலகிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்டோர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு முழுமையாக நிரூபிக்கப்பட்டதால் அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டிருந்தார்கள். இருந்த போதும் இது தொடர்பாக மேல்முறையீடு செய்ய உள்ளதால் இந்த தண்டனை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று பாலகிருஷ்ணா தரப்பில் வைக்கப்பட்ட அந்த கோரிக்கையை ஏற்று அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாலகிருஷ்ண ரெட்டி சார்பில் ஒரு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் அவர் தரப்பில் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த வழக்கு ஏற்கனவே கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றம் நடைபெற்று வந்தது. அங்கு நடைபெற்ற அந்த விசாரணைகள், அங்கு எடுத்து இரண்டு தரப்பும் வைக்கப்பட்ட வாதங்கள் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி கணக்கில் கொள்ளவில்லை. தங்கள் தரப்பில் கேட்ட ஆவணங்கள் தங்கள் கொடுக்கவில்லை. தங்களுக்கு குறுக்கு விசாரணை செய்வதற்கும் வாய்ப்பு வழங்கவில்லை. இது போன்ற எந்த ஒரு முறையான விதிகளை பின்பற்றாமல் தங்களுக்கு எதிராக தற்போது 3 ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது தன்னுடைய அமைச்சர் பதவியும் இழந்துவிட்ட நிலையில் உள்ளது. எனவே இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு அந்த தனி நீதிபதி உத்தரவை கீழ் நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றுதான் அவர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது இன்று நீதிபதி பார்த்திபன் முன்பு விசாரணைக்கு வருவது, அதாவது 8வது வழக்காக இன்றைய தினம் அது பட்டியலிடப்பட்டுள்ளது. எனவே இன்று காலை 11:30க்குள்ளாக இந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது. இந்த வழக்கில் தனி நீதிபதி பிறப்பித்த, அதாவது சிறப்பு நீதிமன்ற நீதிபதி பிறப்பித்த அந்த உத்தரவுக்கு தடை விதிக்கும் பட்சத்தில் இவருடைய அமைச்சர் பதவி மீண்டும் அவர் கிடைக்கும் ஒரு சூழல் ஏற்படும். சிவி.
மதன், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க, நம்ம பேசலாம். இந்த தருணத்தில் மூத்த பத்திரிகையாளர் இம்ரான் உல்லா நம்முடன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். இந்த சட்ட விவரங்கள் பற்றி விரிவாக நம்ம அவர்கிட்ட கேட்டறியலாம். சார் வணக்கம். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப பாலகிருஷ்ண ரெட்டி மேல்முறையீடு செஞ்சிருக்காரு, இன்னைக்கு விசாரிக்க போறாங்க.
வணக்கம்.
இதுல ரெண்டு விதமான தீர்ப்பு கொடுக்கலாம்.
ஆமா,
ஒண்ணு, அவருக்கான மேல்முறையீடு வழக்கை விசாரித்து அவர் குற்றமற்றவர் என்ற வடிவத்தில் சொல்லலாம், அல்லது அவருடைய தண்டனை அது சார்ந்த விஷயங்களான தண்டனை குறைப்பு இல்ல தண்டனை அதிகரிப்பு, இந்த அம்சங்களும் அதுல இடம்பெறும். எப்படிப்பட்ட தீர்ப்பு வந்தாலும் பாலகிருஷ்ண ரெட்டியின் பதவி மீண்டும் அவருக்கு கிடைக்குமா என்ற ஒரு அடிப்படையான கேள்வி இருக்கு. மீண்டும் கிடைக்குமா?
கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இப்போ எப்படி பாத்தீங்கன்னா, கீழ் நீதிமன்றம் 2 உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. ஒன்னு கன்விக்ஷன், அதாவது அவர் குற்றவாளி என தீர்மானித்துள்ளது. இரண்டாவது அவருக்கு தண்டனை, சென்டென்ஸ் வழங்கியுள்ளது. இப்போ நீதிமன்றத்தில் பாலகிருஷ்ண ரெட்டி என்ன கேட்டுள்ளார் என்றால், இந்த இரண்டையுமே தடை செய்ய வேண்டும். Conviction as well as sentence. தான் குற்றவாளி என கீழ் நீதிமன்றம் கூறியதையும் தடை செய்ய வேண்டும், தனக்கு வழங்கப்பட்ட தண்டனையையும் தடை செய்ய வேண்டும் என கோரியுள்ளார். பொதுவாக 2013ஆம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருந்தபடி கீழ் நீதிமன்றம் ஒரு எம்எல்ஏவையோ ஒரு எம்பியையோ குற்றவாளி என தீர்மானிக்கும் பட்சத்தில் அவர் உடனடியாக பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை என இருந்தது. அதை உச்ச நீதிமன்றம் லில்லி தாமஸ் என்னும் ஒரு வழக்கில் அந்த சட்டப்பிரிவை ரத்து செய்து, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் representation of the people's act உடைய செக்ஷன் 8 சப் கிளாஸ் 4 என்று சொல்வார்கள், அந்த பிரிவை சட்டவிரோதம் என அறிவித்து விட்டது. அன்று முதல் எந்த ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ கீழ் நீதிமன்றத்தால் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டு விட்டாலே அவர் பதவி பறிபோய்விடும். அந்த முறையில் இப்பொழுது உயர்நீதிமன்றம் இவர் குற்றவாளி என கீழ் நீதிமன்றம் தீர்மானித்ததை தடை செய்யும் பட்சத்தில் இவருக்கு மறுபடியும் எம்எல்ஏ பதவியும் கிடைத்துவிடும், அமைச்சர் பதவியையும் இவர் ஏற்றுக்கொள்ளலாம். அதுதான் இன்று நடக்குமா நடக்காதா என்கிற மிகப்பெரிய கேள்வி. ஆனால் பொதுவாக உயர் நீதிமன்றம் இது போன்ற வழக்குகளில் கன்விக்ஷனை தடை செய்யாது, அதாவது குற்றவாளி என தீர்மானித்ததை தடை செய்யாது. ஆனால் கடந்த ஆண்டு செப்டம்பர் 2018 உச்ச நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் முன்பு, அதாவது அப்போது இருந்த தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா மற்றும் சந்திரசூடு கான்வில்கர் ஆகியோர் முன்பு ஒரு வழக்கு வந்தது. அந்த வழக்கில் அதை ஒரு NGO என்பார்கள், அரசு சாரா அமைப்பு லோக் பிரஹாரி என்பவர் தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கில் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், ஒரு உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் செய்து எம்எல்ஏஓ எம்பியோ அப்பீல் செய்து கன்விக்ஷனுக்கு தடை பெற்றால் கூட அவருடைய டிஸ்குவாலிபிகேஷன் செல்லாது என்று சொல்லக்கூடாது என்று கேட்டிருந்தார்கள். அதை உச்ச நீதிமன்றம் மறுத்துவிட்டது. உச்ச நீதிமன்றம் இது லேட்டஸ்ட் ஜட்மெண்ட் செப்டம்பர் 2018 என்ன சொல்கிறார்கள் என்றால், கீழ் நீதிமன்றம் ஒரு எம்பியையோ எம்எல்ஏவையோ குற்றவாளி என்று சொல்லி அவர் உயர் நீதிமன்றத்தில் மனு செய்து அவருடைய கன்விக்ஷன் ஸ்டே செய்யப்பட்டால் அந்த டிஸ்குவாலிபிகேஷன் அவருக்கு பொருந்தாது. அதாவது அவர் மறுபடியும் எம்எல்ஏ ஆகிவிடலாம், அமைச்சர் ஆகிவிடலாம், எந்த தடையும் இல்லை அது. ஆகையால் இன்று நீதிபதி பார்த்திபன் முன்பு வரும் வழக்கில் கன்விக்ஷனுக்கு தடை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் எனக்கு தெரிந்தவரை அவர் மிகவும் கடுமையான நீதிபதி, கண்டிப்பாக தரமாட்டார் என்று நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப அடிப்படையான சந்தேகமும் எழுது.
பொறுத்திருந்துதான்.
இதை வந்து நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த குற்ற வழக்கோட சொத்து குவிப்பு வழக்கோட ஒப்பிட்டு பார்க்க முடியாதா? அப்ப அவர்களுக்கு கீழமை நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்தது. உடனடியாக அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் தகுதி இழக்கிறார், முதலமைச்சர் பதவி இழக்கிறார், சிறைக்கு செல்கிறார். அதன் பிறகு குமாரசாமியின் தீர்ப்பில் அவர் விடுவிக்கப்படுகிறார். மீண்டும் அவருக்கு பதவி கிடைக்கவில்லை, தேர்தலில் நிற்கிறார். தேர்தலின் வழியாகத்தான் அவருக்கு எம்எல்ஏ பதவியும் வருகிறது, முதலமைச்சர் பதவியும் வருகிறது. அவ்வாறான ஒரு சூழல் இந்த வழக்குல எதிர்பார்க்க முடியாதா?
அதுதான் இப்போ நான் சொல்றது வந்து உச்ச நீதிமன்றத்துடைய செப்டம்பர் 2018 தீர்ப்பு, ஜெயலலிதாவுடைய இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள், லா ஆஃப் the land என்பார்கள். உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் என்ன தீர்ப்பு சொல்லி இருக்கிறதோ அதுதான் இந்த நாட்டின் சட்டம். ஆகையால் செப்டம்பர் 2018 இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டு உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது, ஒரு உயர் நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்தின் கன்விக்ஷனை தடை செய்யும் பட்சத்தில் அந்த எம்பிஓ எம்எல்ஏஓ டிஸ்குவாலிஃபை ஆக மாட்டார். ஆகையால் இப்போ உயர் நீதிமன்றத்துக்கு அந்த தடை செய்யும் அதிகாரம் எங்கிருந்து வருகிறது என்றால், குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 389 செக்ஷன் 389 ஆஃப் CrPC, இதில் உயர் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது. கன்விக்ஷனையே ஸ்டே செய்யலாம், சென்டென்ஸை மட்டுமல்ல, தண்டனையை மட்டுமல்ல, குற்றவாளி என தீர்மானித்ததையே உயர்நீதிமன்றம் தடை செய்யலாம். அப்படி செய்யும் பட்சத்தில் அவர் எம்எல்ஏவாக தொடர்வதற்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என உச்ச நீதிமன்றம் சமீபத்திய தீர்ப்பு. ஆகையால் இந்த தீர்ப்பு தான் இன்று லா ஆஃப் the land.
சரி, கண்டிப்பா அந்த சமீபத்திய தீர்ப்பின் அடிப்படையில் இன்றைய வழக்கு விசாரணை இருக்கும் அப்படின்ற ஒரு முக்கியமான சட்ட பார்வையை கொடுத்திருக்கீங்க. இப்ப பர்டிகுலரா இந்த வழக்கை நம்ம இன்னைக்கு இந்த கல்வீச்சு வழக்கை நம்ம எடுத்துக்கிட்ட போது கிட்டத்தட்ட 108 பேர் மேல குற்றம் சாட்டுறாங்க. அதுல A72 கிட்டத்தட்ட 72வது அக்யூஸ்டா தான் இவர் சேர்க்கப்படுகிறார் பாலகிருஷ்ண ரெட்டி.
ஆமா ஆமா
இப்படிப்பட்ட தருணங்கள்ல இந்த வழக்குல இவர் மீது விதிக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றம் விதித்த அந்த குற்றச்சாட்டை உறுதி செஞ்சு விடுமா உயர் நீதிமன்றம்?
ஆமா,
அந்த சட்ட பார்வை எப்படி இருக்கு?
இல்ல, இன்னைக்கு வந்து கேஸ் வந்து அட்மிஷனுக்கு தான் வருது. அட்மிஷன் என்பார்கள், அதாவது முதல் விசாரணைக்கு வருகிறது. இன்றுதான் முதல் தடவை அவருடைய அப்பீல் நீதிபதி பார்த்திபன் முன்பு வரப்போகிறது. அவர் இந்த ஆவணங்களை படிப்பார், கீழ் நீதிமன்றம் பிறப்பித்த நீதி தீர்ப்பை படிப்பார். பாலகிருஷ்ணாவுடைய ரெட்டி உடைய வழக்கறிஞர் என்ன வாதிடுவார் என்றால், இவருக்கும் அந்த வழக்கிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, கீழ் நீதிமன்றம் போட்ட தீர்ப்பு முழுமையும் தவறானது, சட்டவிரோதமானது, இல்லீகல் என்பார்கள். ஒரு எவிடன்ஸும் இவருக்கு எதிராக ஆதாரமும் இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் இவர் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டுள்ளார் என்று வாதிடுவார்கள். நீதிபதி இதை ஏற்பாரா ஏற்க மாட்டாரா? அவர் அந்த தீர்ப்பை படித்து கீழ் நீதிமன்றம் not even an iota of material என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எதுவுமே இல்லாமல் ஒருவரை குற்றவாளி என்று சொல்லி இருக்கிறீர்கள் என்று அவர் கருத்து உருவாகும் போது தடை விதிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அவருக்கு எதிராக ஆவணங்கள் உள்ளன. Prima facie case made out என்பார்கள். அது மேட் அவுட் ஆகி இருந்தால் கன்விக்ஷனுக்கு நீதிபதி தடை கொடுக்க மாட்டார். ஆனால் சென்டென்ஸ்க்கு மட்டும் இந்த அப்பீல் முடியும் வரை தடை கொடுப்பார். அதாவது இப்பொழுது கீழ் நீதிமன்றம் என்ன செய்துள்ளது என்றால், ஒரு மாதத்திற்கு மட்டும் தண்டனையை நிறுத்தி வைத்து நீங்கள் அப்பீல் போங்கள் என்று அவருக்கு அவகாசம் அளித்துள்ளார்கள். ஆனால் இப்பொழுது அப்பீல் செய்துள்ளதால் இன்று எனக்கு தெரிந்தவரை நீதிபதி இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை இவருடைய அப்பீல் வழக்கு முடியும் வரை தடை செய்ய வாய்ப்புள்ளது. ஆனால் இவர் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டதை தடை செய்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் ரிமோட். ஏனென்றால் உயர் நீதிமன்றங்கள் ஜெனரலாவே இவங்க கன்விக்ஷனை ஸ்டே பண்ண மாட்டாங்க. Because எந்த ஒரு ட்ரையல் கோர்ட்டும் பேசிக் மெட்டீரியல் இல்லாம யாரையும் குற்றவாளின்னு சொல்ல போறது இல்லை. அவர் ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல தவறு நடந்திருக்கலாம் கீழ் நீதிமன்றத்தில். அந்த மாதிரி வழக்குகளில் மட்டும்தான் உயர் நீதிமன்றம் அந்த கன்விக்ஷன்
அப்ப தண்டனை குறைப்பு அப்படின்றது, தண்டனை குறைப்புன்றதை எதிர்பார்க்கலாம், அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு தண்டனை குறைப்பு அப்படின்றதுக்கு.
தண்டனை குறைப்பு அது கூட இன்னைக்கு நடக்காது. ஏன்னா இது முதல் முறை வழக்கு வருது. அது அந்த தண்டனை குறைப்புக்கானதெல்லாம் ஆர்குமெண்ட்ஸ் நடக்கணும், பல நாள் நடக்கும். இந்த அப்பீல் முடியறதுக்கே சில வருடங்கள் ஆகிவிடும். அது இன்னைக்கு வந்து அந்த தண்டனையை ஸ்டே பண்ணுவார்கள், நிறுத்தி வைப்பார்கள். இந்த இவருடைய அப்பீல் எத்தனை ஆண்டுகள் ஆகிறதோ அத்தனை ஆண்டுகள் வரை இவர் தண்டனை நிறுத்தி வைக்கப்படும். இவர் சிறைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது.
அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டால் இவர் மீண்டும் அமைச்சர் பதவியை பெறுவார்.
ஆனால் இல்லை, தண்டனையை நிறுத்தி வைத்தால் அமைச்சர் பதவி இவருக்கு கிடைக்காது. ஏனென்றால் இவர் குற்றவாளி, கன்விக்ஷன் ஸ்டேஸ் அது இருக்கும், கன்விக்ஷன் ஸ்டேஸ் இருக்கும். இவருக்கு எம்எல்ஏவாகவும் இருக்க முடியாது, அமைச்சராகவும் ஆக முடியாது.
அப்ப இரண்டிலுமே நிவாரணம் கிடைத்தால் மட்டுமே இவருக்கான விடியல்.
கான்ஸ்டிடியூன்சி கன்விக்ஷன் ஸ்டே ஆனால் மட்டுமே இவர் மறுபடியும் எம்எல்ஏ ஆக முடியும்.
நிச்சயமாக. நன்றி
சென்டென்ஸ் ஸ்டே ஆவது என்பது அது ரெகுலர் ப்ராசஸ்.
நன்றி நன்றி நன்றி. பல்வேறு சட்ட பார்வைகளை கொடுத்தீங்க. நன்றி திரு இம்ரானுல்லா.